அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்பி புருஷோத்தமன், ALP ஜோதிடர், சென்னையிலிருந்து. இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை குருநாதர் ஐயா வாக்குயோகி Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று ஒரு ஜாதக ஆய்வினை பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ஒரு அம்மா வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனுக்கு வந்து ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து விருப்பப்படுறான் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த பையன் வந்து கேட்குறான், எனக்கு லக்ஸரியான வண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். டூ வீலர் கேட்டுட்ருக்கான். அவர் வந்து வேலைக்கு எதுவும் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாங்க. நம்ம சொல்லி தான் சரிம்மா பார்ப்போம், ஆனால் இப்போ வாங்கலாமா, இப்போ கடன் வாங்கி தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லி சார் கடன் வாங்கி வாங்க போகிறீங்க, அதுக்கு முன்னாடி அவருக்கு வாங்கலாமா, இந்த டைம் செட் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம வந்து அவர்கிட்ட சில டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டிருந்தோம். இந்த பிறந்த தேதி, அப்புறம் எந்த டைமில் பிறந்திருந்தாங்க, எந்த ஊரில் பிறந்தாங்க, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா பிறப்பு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mesham த்தில் அமைஞ்சிருக்கு. ஆனால் ஜாதகர் தற்போது பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது ஆகுது. சரிங்களா? இப்போ இருபத்தஞ்சு வயசு வந்து அவருக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ இவரோட லக்னம் ALP லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mithunam த்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ Mithunam த்தில் இருக்கிறதுனால ஒன்றுக்கும் நான்குக்கும் அதிபதி புத பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு ஏழில் இருக்கார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ALP லக்னம் வந்து Rishabam ஆக போயிருக்கும். அது Mithunam மாக மாறினதும் அந்த ஜாதகருக்கு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணுறாரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது மாதிரி நானும் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் அவர் பார்த்தீங்கன்னா அவரோட திங்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் நாலுக்கும் அதிபதி புத பகவானோட திங்கிங் எல்லாமே ஏழு. ஸோ நண்பர்கள், ஸோ அந்த அவங்களோட அந்த வட்டாரத்தில் இருக்கவங்க கூட சேர்ந்துட்டு நானும் வண்டி வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்லேயே அவருக்கு எல்லாமே போயிட்டுருக்கு. அந்த டைமில் அவர் வண்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து இப்போ ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த அம்மா ரொம்ப கண்ணீரோட மட்டும் பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தாங்க. நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்கம்மா பண்ணலாம், பட் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்த டைமில் வண்டி வாங்கி கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாவக அதிபதி புத பகவான் Dhanusu இல் இருக்கார். அதுவும் பார்த்தீங்கன்னா நான்குக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் அவரும் Dhanusu இல் புதனோட இருக்கார். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பு என்ன பார்த்தீங்கன்னா நான்குக்கு பன்னெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து விரயம் கொடுக்கும், வண்டி வாகனம் கண்டிப்பாக விரயம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்குது. அந்த அமைப்பில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் இப்போ நான்காம் பாகவம், ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த Kanni லக்னம், Kanni பாவகம் பார்த்தீங்கன்னா இதோட அதிபதி புத பகவான் இங்கே சூரியனோட இருக்கார். அண்டு நான்குக்கு எட்டு அப்படின்னு பார்க்கும்போது வண்டி வாகனம், அதுக்கு தீராத பிரச்சனை கொடுக்கக்கூடிய வண்டி வாகனம். இந்த இடத்துல யார் இருக்கிற சனி பகவான் இருக்கார். சனி பகவான் தானே இருக்கார், அதனால என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழுக்கு எட்டாம் ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி வந்தது. மகர ராசி அதிபதி சனி பகவான் பார்த்தீங்கன்னா Mesham த்தில் இருக்கார். இவர் என்ன பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகத்திற்கு எட்டாக வந்துடுறாரு. சரிங்களா? ஏழுபிக்கு பதினொன்று. அப்போ என்ன என்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னக்காரர்கள் இவர் ஜாதகர் என்ன பண்ணுவார், வண்டி வாங்கிட்டு ஃப்ரெண்டு கூட சேர்த்து ஒரு மனமகிழ்ச்சிக்காக வெளியே சுற்றிட்டு இருக்கும் போது ஒரு விபத்தை சந்திப்பார். ஏன்னா நான்காம் பாவத்துக்கு எட்டில் சனி பகவான் இருக்கனால கண்டிப்பாக ஒரு விபத்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதனால் அவரோட வண்டி வாகனம் அடிப்படை அவருக்கும் விபத்து நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் சில டைம் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் வந்து அவர் பெனால்ட்டி கட்ட வேண்டியிருக்கும், ப்ளஸ் பண இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுபோல் அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பண இழப்பு அண்டு கவர்மெண்ட்டுக்காக வந்து பெனால்ட்டி கட்டியிருந்தார். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க மகனுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம சொன்னபடியே பார்த்தீங்கன்னா ஜாதகர் அவங்க ஃப்ரெண்டு கூட சேர்ந்துட்டு மன மகிழ்ச்சிக்காக ஒரு டூர் மாதிரி போயிருக்காரு, வண்டியில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு. அப்போ போலீஸ்கிட்ட மாட்டியிருக்காங்க அண்ட் அதுக்காக பெனால்ட்டியும் கட்டியிருக்காங்க. இப்போ வண்டி வந்து ஃபுல்லாக சேதாரம் ஆயிடுச்சு. இப்போ வருத்தப்பட்டு வந்து கேட்குறாங்க, ஐயா இப்போ நான் என்ன பண்ணுறது, ஸோ இது மாதிரி நிகழ்ச்சியில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சொல்லியிருந்தோம், உங்கள் மகன் வந்து சரியாக வீட்டுக்கு வந்ததும் அவர் வந்து ALP வந்து படிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எதனால் ALP படிக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த அம்மா வந்து கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறது, என் பையனுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இதுவே வந்து அவர் படிச்சுட்டாருன்னா என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரே பார்த்துக்கலாம். அவர் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அவரே பார்க்கலாம். யாருக்கு என்ன நடக்கும், என்ன எப்போ நடக்க போகுது, எந்த நிகழ்ச்சி எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் அவர் கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம அவர் கூப்பிட்டுருந்தோம், அவங்ககிட்ட சொல்லியிருந்தோம், அம்மா அவர் வந்து ALP வந்து படிக்க சொல்லுங்கள், மார்னிங் தான் கிளாஸு ஸோ சொல்லியிருந்தோம். அவர் சொல்ல சரிப்பா நாங்கள் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம Podhuvudaimoorthy ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ALP அப்படின்ற விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் சென்றடையணும், எல்லார் வீட்டிலும் ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பப்பட்டு அந்த விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஒரு அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். இது மூலம் எளிய முறையில் ஜோதிடத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்காக ஐயா நடத்துகிற வகுப்புல வந்து சேர்ந்துருக்குங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என் சிறந்தாந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.